Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்துட்டு நம்ம குஜராத்தில் இருக்காங்க, சூரத்தில். நம்ம சொல்லியிருப்பேன் நம்ம அண்ணன் கல்லுப்பட்டிக்காரர் வந்து நம்ம கூட வராரு அப்படின்னு. நான் நீங்கள் குஜராத்னு வந்தது இல்லைல்ல,
ஆ வந்தது இல்லைண்ணா, இதான் ஃபஸ்ட் டைம்ண்ணா.
ஃபஸ்ட் டைம் தான் வரீங்களா?
ஆமாண்ணா.
இந்த முன்னாடி முன்னாடி அப்படியே முன்னாடி காட்டுங்க. முன்னாடி த திருச்செங்கோட்டு வண்டி ஒன்று நிற்கிதுங்க, எம்டி போகிறாரு இருக்குது சூரத்துக்கு. இந்த ரோடு ரொம்ப பிளாக் ஆகும். நாங்கள் இப்போ இப்பயே பார்த்துருப்பீங்களே ரொம்ப பிளாக் ஆகுறது.
ஆ பார்த்தேண்ணா, ஃபுல்லாக ரொம்ப டிராஃபிக்கு.
வர வழியில் எப்படி பிளாக் ஆச்சு? கர்நாடகா தமிழ்நாடு ஓகேங்கண்ணா, குஜராத்துக்குள்ளே வந்தால் ரோடு நல்லாயிருக்கும், ஆனால் ரொம்ப பிளாக் ஆகும்.
சரிண்ணா. ஆமாண்ணா,
அதான் வண்டி ஓட்டவே மனுஷனுக்கு வெறியாகும்.
கொஞ்சம் சரி சரி சரிண்ணா.
அதே மாதிரி நைட்டு மகாராஷ்டிரா எப்படின்னா இருந்துச்சு
ஆ மகாராஷ்டிரா கொஞ்சம் இதாக இருந்துச்சுண்ணா, பனியாக கொஞ்சம்.
பனி ரோடு?
ரோடு ரொம்ப மோசம்ண்ணா.
ஆ அது
அதை தூக்கி தூக்கி குதிரை குதிரையில் போன மாதிரி தூக்கி தூக்கி அடிச்சுக்கிட்டே வந்துச்சுண்ணா.
நைட்டு நைட்டு தூ நைட்டு தூங்கும்போது அப்படியே பார்த்தேன்.
அந்த மாதிரி தூங்குறப்ப ரொம்ப இதாக இருந்துச்சுண்ணா.
தூங்கும்போது அப்படியே அப்பா நீங்களும் குளிக்கிட்டே தான் வந்தீங்க. நாசிக்கெல்லாம் ரோடே இல்லைங்க, ரொம்ப வேஸ்ட்டு.
சரி சரி சரிண்ணா.
நாசிக்கெல்லாம் ஒஸ்ட்டுண்ணா. இப்போ உங்களுக்கு போகும்போது வந்துட்டு நான் காட்டுற பாருங்க, பெத்து ஃபாரஸ்ட் வந்து பார்க்க முடியலங்க. ஏன்னா இப்போ ஆல்ரெடி கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு.
சரிண்ணா.
இறக்குற ஸ்பாட்டில் வந்துட்டுங்கன்னா வண்டி நிறையா வருமாம்மா, அதனால் லேட் பண்ணாமல் போனோம். நீங்கள் ஃபஸ்ட்டு இறக்கிட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் வரும்போது கூட நம்ம அந்த ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது லெஃப்ட்டில் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி குஜராத்லேருந்து, அங்கே போய் நிறுத்திட்டோம்னு நீங்கள் போகும்போது உங்களுக்கு பெத்து ஃபாரஸ்ட்டு, அப்புறம் அடுத்தது வந்துட்டு அங்கே துங்கபத்ரா டேமு, இந்த ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொன்றும் ஹைவேல போகும்போது அப்படியே பார்க்கலாம்.
சரிண்ணா. சரி சரிண்ணா. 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 ஆ சரிண்ணா, கண்டிப்பாண்ணா.
இப்போ மெயினாக இதில் பார்த்தோம்னு வைங்களேன், வேறு என்ன பார்க்கலான்னா மோர்பியில் டைல்ஸ் ஃபேமஸ். நாங்கள் டைல்ஸ் கடை இருக்கோம், அது நைட்டில் தான் போவோம், பார்க்க முடியாது. உங்களுக்கு மெயினாக நர்மதா ஆறு காட்டுறேன். நர்மதா ஆறு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சரிண்ணா. இல்லைண்ணா. ஆ அது கேள்விப்பட்டது இல்லைண்ணா.
நர்மதா கேள்விப்பட்டது இல்லையா? அது வந்து நம்ம ஊரில் காவேரி ஃபேமஸ் மாதிரி இந்த குஜராத்தில் அது பெரிய ஆறுங்கண்ணா. அது அது போகிற வழியில் அது பார்த்தீங்கன்னா போகிறதே இப்போ நம்ம இது அந்த ரோட்டை ரோட்டை காட்டுங்கப்பா, ரோட்டை காட்டுங்கப்பா.
சரிண்ணா சரிண்ணா.
இது போகிறதே இப்போ மூணு லேன் போதாண்ணா, அதில் வந்து அந்த பிரிட்ஜில் மட்டும் நாலு லேன் போட்டிருப்பான்.
ஆமாண்ணா. சரி சரிண்ணா.
அப்புறம் அது அது மெயினாக பார்க்கலாம்.
சரிண்ணா.
நேற்று குஜராத்தில் கர்நாடகாவில் உங்களுக்கு வந்து ஒரு டீ ஹோட்டல் சொன்னேன்ல, போய் டீ சாப்பிட்டு நல்லா இருந்துச்சுன்னு சொன்னேன்ல.
ஆமாண்ணா ஆமாண்ணா. ஆமாண்ணா.
குஜராத்தில் பாருங்க, நான் வரிசையாக பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக ஹோட்டலாக லாரி நின்றுருக்கோம்.
ஆமாம் ஆமாண்ணா.
அதே மாதிரி இப்போ இங்கே ஒரு ஹோட்டல் முன்னாடி போயிட்டு அங்கே டீ சாப்பிட்டு போகலாம், சூப்பராக இருக்கும்.
சரிண்ணா சரிண்ணா, கண்டிப்பாண்ணா.
ஸ்டேரிங் ஒயர் வந்துட்டுங்க பார்த்துருப்பீங்க வீடியோவில், போன வீடியோவில் இருந்திருக்காது, இப்போ சுற்றிட்டேன். இது எங்கே சுற்றினேன்னாங்க, வல்சாடு டோல்கேட்டுக்கிட்டே சுற்றியாச்சு. எனக்கு இந்த ரோஸ் கலர்னால் ரொம்ப பிடிக்குங்க. அந்த வீடியோ போய் அட்டாச் பண்ணிடுற பாருங்க. நம்ம ஊரில் வந்துட்டு இரநூறுவா சொல்லுவாங்க, மொத்தது அஞ்சு அடி வரும், அடிக்கு நாற்பது ரூபா சொல்லுவாங்க, இரநூறுவா நூற்றம்பது ரூபான்னு சுற்றுவாங்க. இங்கே இரநூத்தம்பது ரூபா சொல்லி நூற்றம்பது ரூபாய்க்கு சுற்றணும். பேசியிருந்தா நூறுரூவாய்க்கு சுற்றிருக்கலாங்க. ஆனால் நம்ம ஊரில் வந்துட்டு இந்த ரோஸ் கலர் கிடைக்கவே இல்லைங்க. நானும் பார்த்தேன், தும்கூர்லேயும் கிடைக்கல. நமக்கு அந்த கலர் பிடிக்கும், அதனால சரி இருக்குதுன்னு சொல்லிட்டு இரநூத்தம்பது ரூபா சொன்னார், நூற்றம்பது ரூபாய்க்கு அப்புறம் சுற்றிட்டு வந்தாச்சு. வாங்க, இந்த ஸ்டேரிங்க்கு வந்துட்டு இந்த ரோஸ் கலர் இந்த ஒயர் இருக்குல்ல, சுற்றிடலாம்.
பழைய ஒயர்லெல்லாம் மெல்ட் ஆன மாதிரி ஆயிடுச்சு தாங்க.
பழைய ஒயர் சரியில்லைங்கப்பா.
மெல்ட் ஆன மாதிரி ஆயிடுச்சு. அது இல்லாமல் கலரும் சரியில்லை. அங்கே பாரு எப்படி இருக்குது.
ம்
ये क्या है?
मैं यूट्यूब में वीडियो डाल रहा हमारा यूट्यूब चैनल।
चैनल वाला है।
ஆ ஃபஸ்ட்டு அண்ணன் வந்து இரநூத்தம்பது ரூபா சொன்னாங்க. நம்ம ஊர் நாமக்கல்ல வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு தான் சுற்றுறாங்க. அதனால் சரி நூற்றம்பது ரூபா கேட்டேன், போகலான்ட்டாரு. உள்ள டெக்கரேஷன் ஓ क्या भैया?
तो खुद के आपकी खुद की चैनल होगी, ये चैनल खुद की आपकी हुई है?
हाँ ओ लारी ला, लारी चलाता वीडियो डाल रहा मेरा मेरा पापा அப்பா இப்போ தாங்க சமையல் செஞ்சிட்ருக்காரு. என்ன குழம்புங்கப்பா?
இன்னைக்கு கத்திரிக்காயும் இது உருளைக்கிழங்கு தாங்க.
आज हमारा गाड़ी में बैंगन आलू मसाला सब्जी खाएगा?
नहीं नहीं, तुम्हारे साथ बहुत खाता मैं, दाल चावल बहुत खाता, चावल।
दाल चावल अभी रेडी रेडी आएगा चावल। तुम्हारा गांव भैया, तुम्हारा गांव किधर है?
राजस्थान।
वो राजस्थान वाला, राजस्थान में किधर है?
हाँ, राजस्थान में जोधपुर।
जोधपुर। मैं लास्ट ट्रिप उधर जोधपुर आएगा, वो पंजाब जाएगा, पंजाब और जोधपुर रास्ता में जाएगा।
भैया
நம்ம ஊரில் இந்த லோ ரோஸ் இருக்குதா இல்லையா தாங்க?
இருக்குது அங்கெல்லாம். அங்கேயும் இவங்க தான் பார்க்குறாங்க, மத்திய பிரதேசக்காரங்க.
ம் ம்.
அவங்களும் ரேட் அங்கெல்லாம் அதிகமாக சொல்கிறாங்க. वो स्टेयरिंग का वो डिजाइन नहीं आएगा?
कौन सा?
वो स्टेयरिंग का ऐसा डिजाइन आएगा ना, वो अंदर डिजाइन आएगा, वो डिजाइन नहीं आएगा।
वो नहीं, हाँ ये वो सब इधर लगेगा अंदर, ये पूरा डिजाइन बनाया ना, सब पूरा लगेगा।
वो दो वो दो महीना बाद में एफ सी आएगा भैया, पूरा अभी डाल रहा पूरा वेस्ट होगा, पैसा वेस्ट होगा ना।
ठीक है।
वो एक है बोलो कैमरा में ऐसा। इधर ठंडी पे ज़्यादा नहीं है ठंडी।
क्या ठंडी यहाँ साइड नहीं, दमन बाजू बहुत है, वहाँ दरिया नजीक गिरता कि नहीं, तो वहाँ पर
हाँ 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 वो राजस्थान में ज़्यादा आएगा।
राजस्थान में बहुत निकला है, यहाँ ऐसे टाइम पे तो बैठा है नहीं, पूरा रन है कि नहीं वहाँ उसके।
हाँ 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 हाँ
इधर थोड़ा कम आएगा, कम आएगा थोड़ा।
हाँ इधर इधर थोड़ा कम। नारियल बहुत मिलता है, नारियल लीला नारियल।
हमारा गांव में, हाँ हमारा गांव में नारियल बहुत मिलता।
हाँ बहुत।
நாரியல்னா வந்து தேங்காங்க.
हाँ हाँ
தமிழ் மே தேங்காய் தேங்காய் போல்றா, தமிழ் மே தேங்காய்.
तेंगा।
ஆ இங்கே வந்து கே இங்கே வந்து குஜராத்து இந்த பக்கம் ராஜஸ்தான்லாம் தேங்காய் வந்து ரொம்ப டிமாண்டுங்க. இது ராஜஸ்தான் में नहीं मिलेगा?
राजस्थान में बहुत महंगा बहुत है यहाँ से, तो एक गाड़ी बहुत आती है वहाँ पे।
ஆ हमारा गाड़ी बहुत आया उधर.
केरला तो बहुत बहुत पूरा नारियल भर के आती है।
ஆ அதான் நம்ம வண்டி நிறையா வரும்னு சொல்கிறாருங்க அங்கே. ஆ ஆ
नहीं, राजस्थान में चलता भी बहुत है, डिमांड बहुत है उसका।
ஆ ஃபஸ்ட்டுங்க சரி ஸ்டேரிங் ஒயர் சுத்தமாக தான் பார்த்தேன். ஆ பழைய ஒயர் வந்து நல்லா தெரியலங்க, ஃபுல்லாக இத்து போச்சு. சரி அப்படின்னு ரோஸ் கலர்னால் கொஞ்சம் பிடிக்குங்க, அதனால் சரி பார்த்தேன் டக்குன்னு இங்கேயே பின்னிடலாம். ஊர்லேயே பார்த்தேங்க ரோஸ் கலர் பண்ணலான்ட்டு, ஆனால் அங்கே வந்து ரோஸ் கலர் கிடைக்கல. एक दिन का कितना गाड़ी का काम कर रहा भैया?
तो हजार दो हजार रुपये कर लेता है यहाँ पे होटल में, हजार दो हजार रुपये का हो जाता है, कभी तीन हजार का भी हो जाता है, कोई गारंटी नहीं है।
एक हज़ार दो हज़ार। हाँ ठीक है ठीक है ठीक है ना। Good morning. हाँ good morning.
Good morning.
आपका शादी हो गया?
हाँ शादी हो गई,
कितना ब- बच्चा बच्ची?
तीन लड़का है, तीनों तीन लड़के,
तीन लड़का, तीन लड़का तीन लड़की, तीन लड़की वो लड़का बच्चा।
तीन लड़के खाली लड़के, हाँ हाँ बच्चा तीनों तीन।
ஆ ஆனால் எனக்கு கல்யாணம் ஆகி மூணு பசங்களாமாங்க. बस क्या भैया तीन लड़का बस?
हाँ बस बस बहुत हो गया अभी। महंगाई कितनी है यार, पैसे भी होना चाहिए ना यार।
हाँ
अभी तीन लड़के की शादी करने का हमारे में पैसे लेते हैं, लड़की वाले सामने शादी करने जाएंगे ना तो दो लाख रुपए डेढ़ लाख रुपए ऐसे पैसे लेते।
हाँ हाँ हाँ
अभी दो लाख रुपया लाना कहाँ से?
वो ठीक है ठीक है।
दो तीन लाख रुपया हुए तो औरत घर पे आवे।
हाँ
अभी मेरी शादी किया था तीन लाख रुपया लिया था सामने वाले लड़की के बाप ने, तीन लाख रुपया लिया था कैश पैसे हम दे दिए कैश पैसे, एक रुपया भी कम नहीं, दस दस हजार रुपये भी कम नहीं, पूरे पैसे लेगा वो।
हम्म हम्म हम्म। तुम तुम दे दिया? हाँ तीन लाख।
हाँ तो फिर वो लड़की का फेरा पड़ेगा हमारे साथ, जब तक पैसे पूरा नहीं देगा जब तक लड़की शादी नहीं, हाँ नहीं बोलेगी था।
हाँ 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 वो तीन लाख तुम दे दो बाद में शादी करेगा।
हाँ
மூணு லட்ச ரூபா கொடுத்து கல்யாணம் பண்ணிருக்காருங்க.
तीन लाख रुपया दिया बहन जो कमा कमा के बहन जो
ஏங்கப்பா மூணு லட்ச ரூபா கொடுத்து கல்யாணம் பண்ணிருக்காப்புல.
அதே அப்படி இங்கே ராஜஸ்தான் மட்டும் அப்படி.
எங்கே எல்லா இடத்துலையும் இதே தான் பொண்ணு டிமாண்டு.
औरत का बहुत कीमत है हमारे साइड।
ஆ ஆ
<laughs> वो वो बेचारी खरीद के लेना पड़ता, खरीद के। वो भी लड़की को हम देखने नहीं जाते, लड़की खाली वो बस फोटा दिखाएगी, उसके बाद में वो लड़की बोलेगी आप पसंद है, हाँ बोलेगी, नहीं पसंद आएगी ना बोल देगी भाई नहीं पसंद है।
ம் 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 वो फोटो देखे आप पसंद बोल रहा?
हाँ वो वहाँ देखने नहीं जाते, घूंघट निकालती हमारे से, मुँह नहीं दिखाएगी, ऐसा सिस्टम।
हाँ ஆ ஃபோட்டோ பார்த்து அண்ணா ஓகே சொல்லியிருக்காருங்க. பசந்த்னா பிடிச்சிருக்குன்னு அர்த்தம் ஹிந்தியில்.
ஸ்டேரிங் நீட்டாக சுற்றியாச்சுங்க. ஃபைனல் மட்டும் வந்துட்டு கொஞ்சம் தீப்பிடியில் வச்சு அப்படியே ஒட்டி விட்ருவாங்கங்க.
हो गया कंप्लीट दादा,
ஆ டீ பையா அச்சா. இது ஒட்டினோடனே தான் பாருங்கள் வண்டிக்கு ஒரு லுக்கு நல்லா இருக்குது.
देख लो स्टीयरिंग।
ஆ டீக்கே பையா பாத் மே தேக்குறேன்.
चलो बाय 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 बाय, चलो।
ஆ ஆ அப்பா தூங்கிட்டு இருக்காருங்க. இப்போ நர்மதா டோல்கேட்டு வந்தாச்சு. இன்னும் ஒரு அரை கிலோமீட்டருங்க போனோம்னா நம்ம அண்ணனுக்கு வந்து இது நர்மதா ஆற்று பாலத்தை காட்டிடலாம். இன்னும் ஒரு நூறு கிலோமீட்டர் போகணுங்கண்ணா. போனோம்னு நீங்கள் அதுக்கு மேலே ரோடு ஃப்ரீயாக இருக்கும் நம்ம ஸ்பாட்டு போகிற வரைக்கும்.
சரிண்ணா. சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
இந்த அகமதாபாத் ரோடுங்கிறதுனால தான் இவ்வளோ traffic. Mumbai to Ahmedabad main road இது.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
ஸ்டேரிங் இதை சுற்றினோடனே நல்லா இருக்குங்கண்ணா. அங்கே நல்லா கிரிப்பாக பிடிக்கிறதுக்கு.
ஆ
அந்த சுற்றி டிசைன் வந்து ஊரில் போய் தான் போடணுங்க. ஊரில் போய் போடணுங்கண்ணா.
ஆமாண்ணா கண்டிப்பாக.
போய் நர்மதா ஆற்று பாலத்தை பார்த்துட்டுங்கண்ணா வண்டி அங்கே லாரி பெரிய லாரியாக வண்டியாக போச்சுன்னா நிறுத்த முடியாது.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
அப்படியே ரன்னிங்லேயே அதை அப்படியே பார்த்துருங்க.
ஆ சரிண்ணா கண்டிப்பாண்ணா.
அப்புறம் முன்னாடி போனோம்னா டீ கடை ஹோட்டல் ஏதாவது ஒரு கடையில் விட்டு நீட்டாக டீ சாப்பிட்டு அப்படியே பொறுமையாக போகலாம்.
சரிண்ணா. ஆ சரிண்ணா.
நைட் டைம் வந்தோம்னா இந்த லைனில் ஃபுல்லாக லாரியாக தான் நிற்கணும், பார்த்து தான் வரணும்.
சரி சரிண்ணா.
லெஃப்டில் டீ கடை இருக்குல்ல, ஃபுல்லாக பார்த்து தான் வரணும்.
ஆமாண்ணா.
ஏதோ ஃபோன் இருக்குது ஏன்னா தனமாக உள்ளே வச்சுட்டு இறங்கி டீ குடி போயிட்டோம்னு வைங்க, வந்து பார்த்தா ஃபோன் இருக்காது.
சீக்கிரம்.
அப்புறம் நான் லெஃப்டே வரேன், நீங்கள் நல்லா பாருங்கள் ஆற்றை.
ஆ சரிண்ணா.
பைக்கெல்லாம் இதில் ரேஸ் ஓட்டினாங்கன்னு வைங்கண்ணா ஏதாவது ஒரு வண்டியில் மாட்டிக்குவாங்க.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
மோசம் மோசமான ரோடு இந்த பம்பாய் டு இந்த அகமதாபாத் ரோடு மட்டும்.
சரிண்ணா சரிண்ணா.
இந்த அந்த பாலம் தெரியுது பார்த்தீங்களா, தொங்கு பாலம்.
ஆமாண்ணா.
இதிலிருந்து தான் அந்த நர்மதா பிரிட்ஜு ஸ்டார்ட் ஆகுங்கண்ணா.
ஆ
இதில் பாலமே ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் பக்கம் வரும்னு நினைக்கிறேங்கண்ணா.
போகலாமாண்ணா?
ஆமாம். இதே நம்ம பைக்கு காரில் இருக்குது வந்தோம்னா
சரிண்ணா. ஆ
நீட்டாக நிறுத்தி அந்த பக்கம் எட்டியே வேடிக்கை பார்க்கலாம். அப்படியே அந்த பக்கம் காட்டிடுங்க. அப்படியே வெளியே வெளியே. ஆ மழை காலத்துலலாம் இந்த கீழே மணல் இருக்குது பார்த்தீங்களா, இது வரைக்கும் வருங்கண்ணா தண்ணி.
ஆமாண்ணா. ஃபுல்லாக தண்ணியாண்ணா?
ஆமாம், இது வரைக்கும் தண்ணி இருக்கும். எல்லாம் இப்போ இதில் வீடு உள்ள எறும்பு மாடெல்லாம் கட்டியிருப்பாங்க, அதெல்லாம் அடிச்சுட்டு போயிடும். கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தாங்கன்னா நைட்டோ நைட்டாக வெள்ளம் வந்துடும்.
சரி சரி சரி.
இந்த லெஃப்டில் பாருங்கள், இதான் இதுதான் இந்த நர்மதா ஆறு.
ஆ
இது வந்து மத்திய பிரதேசத்துலேருந்து வருதுங்கண்ணா. அது வந்து நேராக அங்கே பக்கத்தில் பரோஜ் இருக்குது, பரோஜ்னு ஒரு ஊர் இருக்குது. இதுதான் பரோஜ் பரோஜ்னா அந்த பக்கம் இதில் பரோஜ்லேருந்து நேராக போனால் தக்கேஷ்னு ஒரு ஊர் வரும்.
சரிண்ணா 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 சரிண்ணா.
அதில் போய் அந்த பக்கம் கடலில் கலந்துருங்கண்ணா அந்த ஆறு. இப்போ சுத்தமாக மழையே இல்லாதனால அப்படியே தண்ணி அப்படியே ஆடாமல் அசையாமல் அப்படியே நிற்கிது.
தண்ணி கொஞ்சம்.
மழை காலத்தில் பார்த்துருந்தீங்கன்னு வைங்க, இதில் ஓட்ட ஓட்டவே நம்ம பயமாக இருக்குங்கண்ணா, அந்த மாதிரி இருக்கும் தண்ணி, அவ்வளோ தண்ணி இருக்கும்.
சரிண்ணா.
எப்படி நல்லா இருக்காங்கண்ணா ஆறு?
ஆ செம்மையாக இருக்குண்ணா பார்க்கறதுக்கு.
என்ன நிறுத்தி எடுக்கிற மாதிரி இருந்தால் ஃபோட்டோ எல்லாம் நீட்டாக எடுக்கலாம்.
அதான் அதாண்ணா.
அதான் அந்த இடத்த மட்டும் ஜூம் பண்ணி காட்டுங்கண்ணா. அதான் அங்கே ஒரு கோயில் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் அப்படியே ஜூம் பண்ணி காட்டுங்க.
ஆமாண்ணா.
ஆ அதே தான். அது வந்து அது ஒரு கோயில் ஒன்று இருக்குங்கண்ணா.
சரிண்ணா.
அதை போனோம்னா அங்கேருந்து வியூ பாயிண்ட் நல்லாயிருக்கும். ஆனால் அங்கே நமக்கு லாரியில் வரதுனால அங்கே போகிறதுல வாய்ப்பே கிடைக்காது சுத்தமாக. சரிண்ணா, நான் முன்னாடி போய் டீ சாப்பிட்லாம்.
ஆ கண்டிப்பாக சாப்பிடுங்கண்ணா.
ஆ
அதுக்கடுத்து போய் உட்காந்து போகிறேன். உட்காந்துட்டு டீ சாப்பிட்டு சுந்தூர் சைஸாக டீ கப்பு இருக்கு. அதான் பெரிய சைஸ் கம்மியாக இருக்கும். சுந்தூர் சைஸ் இருக்கும். அது பத்து ரூபா. ஆ.
பகோத்ரா வந்தாச்சுங்க. இப்போ தான் அப்பா காய் வாங்கிட்டு வந்தார். நாளைக்கு காலிஃப்ளவர் வச்சிடலாங்க. இது ஒட்டினோடனே தாங்க பரவாயில்ல, இல்லைன்னா காற்று நேற்று நைட் பரவாயில்ல. இருந்தாலும் மகாராஷ்டிரா குஜராத்தில் குளிர் ரொம்ப கம்மிங்க. கர்நாடகாவை கம்பேர் பண்ணும்போதெல்லாம் கம்மி தான். போயிட்டுங்க ஒரு டீ ஒன்று சாப்பிட்டு அப்படியே கிளம்புவோம்.
இன்னும் முந்நூறு கிலோமீட்டர் இருக்குங்க. இங்கேருந்து சோட்டிலா ஒரு நூறு, அங்கேருந்து அஞ்சாறு ஒரு இரநூறு கிலோமீட்டருங்க. மணி ஆறு ஆகுது. எப்படியும் பன்னெண்டு ஒரு மணி ஆயிரும். முன்னாடி போயிட்டுங்க சோட்லாவிலேருந்து மோர்பி ரோடு கட் பண்ணோன்னையும் ஹோட்டல் இருக்குங்க. இன்றைக்கி கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வச்சோம். அங்கே போயிட்டு சப்பாத்தி வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம். நான் ஒரு ஒரு மணி நேரம் இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் படுத்து தூங்குவேங்க சோட்டிலா வரைக்கும். அதுக்கு மேலே ஸ்பாட் வரைக்கும் நம்ம மேப் போட்டு போய்க்கலாம். ஒரே ஹைவே தாங்க. போனோம்னா அங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் மட்டும் உள்ளே ஊருக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். இப்போ பகோதரா தாண்டிங்க ஒரு இருபது கிலோமீட்டர் வந்தாச்சு. இந்த இடத்துல போலீஸ் செக் போஸ்ட் இருக்குங்க. முக்கியமாக வந்து பார்த்தா கார் தான் செக் பண்ணுவாங்க. எப்படி எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ட்ரிங்க் அண்ட் டிரைவான்னு சொல்லிட்டு இதில் அதிகமாக செக் பண்ணுவாங்க இந்த இடத்துல. ஏங்கப்பா அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் தாங்க.
கார் தானே அதிகமாக செக் பண்ணுவாங்க?
ஆமாம், காரை செக் பண்ணால் டிப்பர் பாரு ஓரம் கட்டிட்டாங்க பாரு.
ஆ ஆ நம்மளே விட்டுருவாங்க, நம்மளே பிடிக்க மாட்டாங்க. முக்கியமாக காரு, டிப்பர்.
நம்மளுக்கு வந்து அந்த சூரத்தில் வந்து சீட் பெல்ட் கேட்பாங்க, அவ்வளோதான்.
ஆ ஆ
மீதியெல்லாம் இந்த பக்கம் எதுவும் கேட்கறது இல்லை.
மோர்பி ரோடு கட் பண்ணியாச்சுங்க. சோட்டிலாவிலிருந்து ஹோட்டல் துளசியில் வந்துட்டு அப்பா சப்பாத்தி வாங்க போயிருக்காரு. இன்னும் இரநூறு கிலோமீட்டர் இருக்குங்க கரெக்டாக ஸ்பாட்டுக்கு. மணி ஒம்பதரை ஆகுதுங்க. சாப்பிட்டு பத்து மணிக்கு வண்டி எடுத்தால் கூட விடிகாலை மூணு மணிக்கு போயிடலாம். இங்கே தாங்க கொஞ்சம் குளிருது, அப்படியே மேனேஜ் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா அது கடலோரங்க, அங்கே கொஞ்சம் குளிர் அதிகமாக தான் இருக்கும். இப்போ தாங்க சப்பாத்தி வாங்கிட்டு வந்தோம். எத்தனை சப்பாத்திங்கப்பா?
ப பன்னெண்டு தாங்க.
ஆளுக்கு நாளா?
ம், அது நாலு.
கம்மு நைட் நைட்டு சாப்பாடு ஒரு வேலைக்கு வைக்கிறதுக்கு இப்படி சப்பாத்தி வாங்கிடலாம்.
ஆமாம்.
சாப்பிட்டுட்டுங்க. இப்போ வந்தோம்ல ஊர்லேருந்து, அதோட கணக்கை சொல்கிறேன் பாருங்கள், எவ்வளோ வாடகைக்கு வந்துச்சு என்ன ஏதுன்னு. சீக்கிரம் போடுங்கப்பா, நீங்கள் போடுறதுல சூடாகிட மாட்டிருக்கு.
ம், அவ்வளோதாங்க.
அப்புறம் இப்பயே ஐஸ் மாதிரி இருக்குது.
ம்.
சாப்பிட்டாச்சுங்க. இப்போ வந்துட்டு நம்ம ஊர்லேருந்து இந்த லோடுக்கு வந்துடலங்க. மொத்தம் பதினோரு டன்னு. எவ்வளோங்க வாடகை?
வாடகை அறுபத்தி ஆறு.
அறுபத்தாறாயிரமா?
ம்.
அப்புறம் மேலே ஒரு நாலு பாக்ஸ் வச்சாங்கங்க. அது வந்துட்டு நமக்கு முன்னாடி வந்து நம்ம ஃப்ரெண்டு வண்டி ஏற்றிட்டு வந்துச்சு. அவங்க வந்து அறுபத்தெட்டு ரூபாய்க்கு அறுபத்தெட்டாயிரத்துக்கு வந்தாங்க. நமக்கு வந்து மழை பெஞ்சதுன்னு சொல்லி ரெண்டாயிரரூவா வாடகை கம்மிங்க. கேட்டால் மழை பெஞ்சதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் தெரில. மறுபடியும் அந்த நாலு பாக்ஸுக்கு வந்துட்டு நாங்கள் லோடு இறக்க சொல்லிட்டோம். மறுபடியும் அந்த நாலு பாக்ஸுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா போட்டாங்க.
அறுபத்தி ஏழரை இப்போ.
அறுபத்தி ஏழு ஐநூறு. இப்போ கணக்குக்குங்க நம்ம ரெண்டாயிரம் கிலோமீட்டருங்க. பதினோரு டன்னுனா அஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் வந்தது இங்கே மாலு ஒஸ்கோட்டோவிலேருந்து பீஜப்பூர் வரைக்கும். இப்போ இந்த ரோட்டில் பெத்து ஃபாரஸ்ட்டு இதெல்லாம் கணக்கு வச்சோம்னா எப்படியும் இங்கே நம்ம போகிறதுக்குள்ளே ரோடெல்லாம் மோசங்க. ஒரு எவ்வளோ நாலரை வருமாங்கப்பா?
ம், நாலரை வரணுங்க.
லிட்டருக்கு நாலரை கிலோமீட்டர் மைலேஜ் வருங்க. அப்படி கணக்கு வச்சோம்னா நானூற்றி நாற்பத்தி நாலு லிட்ரு. ரேட் வந்து எவ்வளோ போடுறதுன்னா ஆவரேஜாக தொண்ணூறுரூவா போட்டுடலாங்க.
ம்.
ஏன்னா எண்பத்தெட்டு ரூபா கர்நாடகாவில், இங்கே தொண்ணூத்தொன்றுங்க குஜராத்தில். அப்படி ஆவரேஜாக போட்டோம்னா டீசல் மட்டும் நாற்பதாயிரரூவா வருதுங்க. அறுபத்தேழு ஐநூறில் டீசல் நாற்பதாயிரரூவாய்க்கு கழிச்சோம்னா
இன்னும் இருபத்தி ஏழரை இருக்குது.
இருபத்தேழாயிரத்தி ஐநூறுரூவா. கமிஷன் ஒரு ஆயிரத்தி ஐநூறுவாங்க
ம், ஆயிரத்தி ஐநூறு.
கமிஷன் ஒரு ஆயிரத்தி ஐநூறு. அடுத்தது டிரைவர் படி எவ்வளோங்க வரும்?
அறுபத்தி
அறுபத்தேழாயிரத்தி ஐநூறுக்கு ஒரு ஒம்பதாயிரம், ஒரு பத்தாயிரரூவா போடுங்க.
ம். பாஸ்டாக்கு ஒரு பதினஞ்சாயிரம்.
ஃபாஸ்டாக்கு மீதி இருப்பு வந்து நம்மகிட்ட பதினாறாயிரம் தான் இருக்குதுங்க இன்னும்.
ம்.
இப்போ பத்தாயிரத்துக்கு போட்டுருவோம், பதினஞ்சாயிரம்.
அப்புறம் அங்கே ஏற்றுக்கூலி ஒரு ஆறுநூறு.
ஆல்ரெடி ஒரு ஆயிரத்தி நானூறுரூவா இருந்தது. இருங்க பத்தாயிரம், ஒரு ஐயாயிரம், ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா எக்ஸ்ட்ரா இருந்ததா?
ம்.
இப்போ பதினாறு முந்நூறு ஃபாஸ்டாகு.
ம்.
இப்போ மைனஸ் முந்நூறில் போயிடுச்சு.
சரி, இப்போ ஏற்றுக்கூலி இறக்கூலி தரணும்.
இப்போ க்ரீஸ் அடிச்சது ஒரு நூற்றம்பது, ஆர்டிஓ செலவு இதெல்லாம் சேர்த்துனா இது ஒரு ரெண்டாயிரம் வந்துடும்,
ம்.
ரெண்டாயிரத்தி முந்நூறு.
ம்.
அடுத்தது இது எவ்வளோங்கப்பா?
எது?
எங்கள் ஏற்றுற இடத்துல பேலட்டுக்கு முப்பதா?
அதான் நாற்பது ரூபா.
அங்கே ஒரு ஐநூறு, இங்கே ஒரு டீ காசு மட்டும் நூறுரூவாயா?
ஆஹ, இங்கேயும் ஆறுநூறுவா தரணும். இங்கே உள்ள ஐநூறுரூவா, டீ காசு நூறு.
மைனஸ் மூவாயிரத்தி ஐநூறு. மூவாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கு இங்கே அந்த லோடில் வந்துட்டு லாஸுங்க. அதாவது கையிலிருந்து அமௌண்ட்டு போடணும்.
மூவாயிரத்தி ஐநூறுரூவா எப்படியும் கணக்கு பார்த்தோம்னு வைங்களேன், டீசல் நாலரை வருதா என்னன்னு தெரியலங்க. மொத்தம் ஐயாயிரரூவா கையில் இருந்தால் போடணும்.
ஐயாயிரம் நட்டம்.
ஐயாயிரம் நட்டோம், வண்டி தேய்மானம்.
ஆமாம் ஆமாம்.
இதுக்கு கம்முன்னு லோக்கலே ஓட்டிருக்கலாங்க. நான் தான் அப்பாட்ட சொன்னேன். அப்பா வந்து மல்லி இறக்கிட்டு அவசரப்பட்டு அந்த லோடை செட் பண்ணிட்டாருங்க. நான் உள்ளே போய் கூட கம்பெனியில் போய் லோடு வேண்டாம்னு எனக்கு மனசே இல்லைங்க ஏற்றுறதுக்கு. இதுக்கு பேசாமல் கரும்பு ஏற்றிருக்கலாம். கரும்பு பார்த்தோம்னா போன வருஷம் ஏற்றிருப்பாங்க ஒஸ்கோட்டாவிலேருந்து சூரத்துக்கு. போன டைம் வந்து இருபத்தி ரெண்டு டன் தாங்க கேரண்டி சொன்னாங்க. இருபத்தி ரெண்டா இருபத்தி ரெண்டரையோ.
ஆ இருபது இருபது இருபத்தி ரெண்டு டன்னு கேரண்டி.
இந்த டைம் இருபத்தஞ்சு கேரண்டி
ஆ இருபத்தி நாலு டன்னு, இருபத்தஞ்சி டன் கேரண்டி. இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரும்னாங்க.
வந்துடும். இருபத்தி நாலு வந்துடும். அப்புறம்
ஆ வந்துடும், இருபத்தி நாலு வந்துடும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஏற்றுவாங்க அவங்களும்.
இருபத்தி நாலு வந்துச்சுன்னா அது சூரத்தை ரெண்டு நாள் அது கூட பரவாயில்லையே. ஒஸ்கோட்டாவிலேருந்து சூரத் வரைக்கும் வருது. சூரத்துலேருந்து நான் ஐநூற்றம்பது கிலோமீட்டர் ஓட்டணும்லங்க. ஒரு நாளே கணக்கு ஓட்டுற மாதிரி ஆகி போயிடும்.
ம்
இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி ஓட்டினோம்னா அவ்வளோதாங்க. இந்த
இனிமேல் எதுக்கு தானே ஏற்றுற இனிமேல் இனிமேல் வேணாம்.
நீங்கள் தாங்க அவசரப்படுறீங்க.
சரி, மழை பெஞ்சிட்டு இருக்குது, லோடே இல்லையா அப்படின்ட்டு.
கம்முன்னு நிறுத்தியிருந்தோம்னா ரெண்டு நாள் ஆனாலும் சரின்னு ஏதோ பேப்பர் இருக்குது ஆச்சுன்னா கூட ஏற்றிருக்கலாம்.
ம் ம்
இல்லைன்னா சிவகாசி போயிருந்தோம்னா பட்டாசு கூட ஒரு நாலு நாள் நின்று கூட ஏற்றி வந்துடலாம்.
ஆமாம்,
இதை வெடி வெடிய மூணு நாள் நின்று ஓட்டி ஒரு பிரயோஜனமே இல்லை.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
அதுவும் இங்கே வரும்போது குஜராத்லேயே எல்லாம் மார்க்கெட்டு கம்மியாகிடுச்சுங்களாமா. இப்படியே போச்சுன்னா எப்படி தான் லாரி ஓட்டுன்னு தெரியலிங்க. இதுவும் இந்த லோடு ஓட்டுறதுக்கு வந்து அறுபதாயிரத்துக்கு ரெடியாக இருக்கிறாங்க பத்து வீலில். இதே லோட பத்து வீலில் வந்துட்டுங்க கண்டெய்னரில் ஏற்றுறதுக்கு அறுபதாயிரத்துக்கு ரெடியாக இருக்காங்க. அப்படி இருந்தோம்னா பன்னெண்டு வீலுக்கெல்லாம் என்ன
அது அவன் டிரான்ஸ்போர்ட்டுக்காரர் சொல்கிறாரு, இன்னும் ரெண்டு பாண்ட் சேர்த்து ஏற்றுறதுக்குறாங்களா, பதினாறு பாண்ட் ஏற்றுறாங்களாம் அதில்.
பதினாறு ஏற்றி அறுபதாயிரத்துக்கு பத்து வீலில் கண்டெய்னரில்.
ஆமாம். ம்
எப்படி தான் இப்படியெல்லாம் போட்டு லாரி ஓட்டுறதுன்னு தெரில. ஏதோ உங்கள் இதுக்கு ஓட்டியாச்சுங்கப்பா. என் இதுலலாம் நீங்கள் நீங்கள் கிணறு தாண்டிட்டீங்க, நாங்கள் கிணறு தாண்ட முடியுமான்னு தெரில. சரி, எங்கே போய் தாண்டுறது ஏங்கப்பா?
தாண்டி தான் தாண்டி தானே ஆகணும்.
நாங்கள் இந்த மாதிரி லாரியெல்லாம் எங்கேங்கப்பா இந்த மாதிரிலாம் ஓட்டி என்னங்கப்பா பண்ணுறது?
ஆ லாரியெலாம் ஒன்றும் பண்ண முடியாது.
சும்மா ஏதோ க கடனுக்கு ஓட்டி மூணு வேளை சோறு தின்னுக்கலாம், அவ்வளோதான். இதெல்லாம் சம்பாதிக்கணும்லாம் ஆசைப்படக்கூடாது.
ஆமாம். ம்
சரிங்கப்பா, படுத்து தூங்குங்க.
ம் சரி, நீ அஞ்சாறு வந்து எழுப்பிவிடு.
நீங்கள் ரெண்டு பேரும் படுத்து தூங்குங்க. ஆ
ஆ ஒரு பத் ஆ அதை முன்னு ஆ இருபது கிலோமீட்டர் முன்னாடி எழுப்பிவிடு, அப்புறம் நாங்கள் எந்திரிச்சு உட்காந்துக்கிறோம்.
அஞ்சாறுக்கு முன்னாடி எழுப்பி போடுறாங்கப்பா. அங்கே இங்கேயே ஒரு இருபது கிலோமீட்டர் ரோடு மோசமாம்மா. ஆ சரிங்கப்பா. கம்பெனிக்கு ஒரு இருபது இருபது கிலோமீட்டர் முன்னாடி எழுப்பி போடுறேன். நூ இன்னும் நூற்றி எழுபது எழுபத்தி எண்பது கிலோமீட்டர் இருக்குது கரெக்டாக.
ஆ கம்பெனியவா? அப்போ ஒரு இருபது நூற்றி அறுபது கிலோமீட்டர் ஓட்டிகிட்டு இருபது கிலோமீட்டர் முன்னாடி எழுப்பிவிட்டுருந்தாங்க.
ஆ பூச்சி.
அப்புறம் இருபது கிலோமீட்டர் முன்னாடி எழுப்பிவிட்டு அப்புறம் நாங்களே எந்திரிச்சுக்கிறோம். ஆ.
ஆ அப் அப்பாவும் அண்ணனுங்க நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னு தெரிலங்க. மோர்பிக்கு முன்னாடி வழக்கம் போல் பிளாக் ஆகி போச்சு. மகாராஷ்டிராவில் போனால் ரோடு சரியில்லை, குஜராத்தில் வந்தால் பிளாக்கு. இதை நினச்சாவே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
இந்த சிசிடிவி ஃபுட்டேஜுங்க நல்லா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கடைசியில் தெரியும். ரைட் சைடில் வந்து ஒரு டிப்பர் இருக்குது, லெஃப்ட் சைடில் வந்துட்டுங்க ஒரு டைல்ஸ் ஏற்றிட்டு வந்த லாரி ஒன்று. இந்த இடத்துல கட்டிங் இருக்குங்க. எப்படி வந்து அடித்தாங்கன்னு தெரியல. அடிச்சடியில் டிப்பர் வந்து அடிச்சடியில் அந்த லாரி வந்துட்டு டெய்ல் ஆட்டிருக்குங்க. லெஃப்டில் போயிட்டு அந்த கொஞ்சம் டிச்சு மாதிரி இருக்குது, அதில் விட்டுட்டாரு போய். அதனால தாங்க இவ்வளோ பிளாக். ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு நம்மளெல்லாம் சர்வீஸ் ரோட்டில் திருப்பி விட்டாங்க. மறுபடியும் எல்லாம் கிளியர் ஆயிடுச்சாட்டிருக்கு. அந்த பக்கம் வண்டி போகுது, நம்ம சர்வீஸ் ரோட்டில் பிளாக் ஆகி போச்சுங்க. கடல் ஓரங்கிறதுனாலங்க கண்டெய்னராக போயிட்டுருக்கு பாருங்க. இந்த கேட்லேயே என்ட்ரி போட்டுருன்னு நினைக்கிறேங்கப்பா முன்னாடி.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ அவ்வளோ தூரம் நான் அரை கிலோமீட்டர் நடக்கணுங்கப்பா.
உங்களுக்கு ரைட்டில் விட்டு விட்டா?
ஆ இதுதான் இதுதான் பார்க்கிங்ப்பா. இதுதான் முன்னாடி முன்னாடி போயிருங்கப்பா. முன்னாடி போய் அதில் விட்டுரு பேசுவாங்கப்பா.
என்ன என்ன ஆமாங்க?
காட்டன் காட்டன் காட்டனுங்கிறான்.
எங்கே விட்றதா?
அதில் விடுறது அந்த பார்க்கிங்கில் விட்டுட்டு காலைல எட்டு மணிக்கு அங்கே என்ட்ரி போட்டு மறுபடியும் இங்கே வரதான் கேட்டுக்கு.
ஆ, காலைல எட்டு மணிக்கா?
ஆ,
இங்கே உள்ள வண்டியே நிற்கிது. ஹெட்லைட் போடுங்க.
ஒரு வண்டி இறக்கிட்டு நிற்குது.
இந்த இதுலலாம் பாருங்க, இடம் இருக்குதா? ஃப்ரண்ட்டில் கூட விடுங்கப்பா. அப்படியே இல்லைண்ணா
இப்போ இது இது இதில் விட்டுலாம் இருங்க.
இடம் இல்லைன்னா அப்படியே விடுங்கப்பா. ஃப்ரண்ட்டில் விட்டாலும் சரி, இல்லைன்னா ரிவேர்ஸில் விட்டாலும் சரி,
என்ன சொல்கிறேன்?
ரிவேர்ஸ் விடுங்கப்பா. அப்போ தான் எடுக்க முடியும் காலையில்.
ஆமாம் ஆமாம்.
அப்படியே வண்டியை ஒட்டின மாதிரி விடுங்கப்பா. இந்த ராஜஸ்தான் வண்டியை
ஆ,
அந்த பக்கம்லாம் இல்லைன்னா சும்மா கிடக்க மாட்டேதுங்கப்பா இடம்.
அந்த பக்கமா அந்தாண்ட போயிட்டு வந்தேன்னா
ஆ, இதோ அந்த பக்கம் பாருங்கப்பா. அதான் ஃப்ரீ, எவ்வளோ ஃப்ரீயாக கிடக்குது பாருங்கப்பா.
அப்போ திருப்பிட்டு வந்துட்டா.
ஆ.